இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு வருது. வீடு வந்து புது வீடு. ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஊமச்சோளத்துக்கு பக்கத்தில் வரும். ஊமச்சோளத்துக்கும் யாதவா காலேஜுக்கும் சென்டரில் வரும். வீடு வந்து 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9 லட்சம். 2 மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு புது வீடு, தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 2%. வீடு வந்து மெயின் ரோட்லேருந்து உள்ளதாக இருக்கும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல்.